அடுத்து மாலிகி யௌமித்தீன். மாலிகி யௌமித்தீன் அப்படின்னா என்ன? தீர்ப்பு நாளின் அதிபதி, அப்படிதானே? மாலிகி யௌமித்தீன் அப்படின்னா அந்த தீர்ப்பு நாளின் அதிபதி. அப்போ இம்மையில் மனிதன் புரியக்கூடிய, இன்மையில் இந்த உலகத்தில் மனிதன் செய்யக்கூடிய நன்மை தீமைகள் அனைத்திற்கும் ஒரு நாள் பிரதிபலன் கிடைக்கும். அந்த பிரதிபலன் அவன் நன்மைக்கு பரிசாக சொர்க்கமும் தீமைக்கு தண்டனையாக நரகம் வழங்கப்படும். அந்த நாள் உலகம் அழிந்ததுக்கு பிறகு ஏற்படக்கூடிய கியாம நாள், அதுதான் விசாரணைக்குரிய நாள். அப்போ விசாரித்து தீர்ப்பு வழங்கக்கூடிய நாள் தான் அந்த நாள். அந்த நாளில் மாலிக்கு அவன்தான் அரசன், அவன்தான் நீதிபதி, அவனை தவிர வேற யாரும் அங்கே நீதிபதி கிடையாது. அப்ப அந்த நாள் அவனை தவிர வேற யாரும் எதுவும் செய்ய முடியாது. மற்றவர்கள்லாம் மூச்சு கூட விட முடியாது. மற்றவர்கள்லாம் யாராக இருந்தாலும் சரி, அவன் மட்டும்தான் இருப்பான், மூச்சு கூட விட முடியாது. அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 40வது அத்தியாயத்தின் 16 வசனத்தை அல்லாஹ் கூறுகின்றான். லிமனில் முல்குல் யௌம், இன்றைய நாளில் யார்தான் அதிபதி, யார்தான் அரசன்? லில்லாஹில் வாஹிதில் கஹார், அடக்கி ஆளக்கூடிய அல்லாஹ் ஒருவனே, அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமாகும். அந்த ஆட்சி அதிகாரம் யாருக்கு சொந்தமாகும்? அடக்கி ஆளக்கூடிய அல்லாஹ்வுக்கு மட்டுமே சொந்தமாகும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். அங்க வேற யாருக்கும் சொந்தம் கிடையாது, மூச்சு கூட விட முடியாது. அந்த மறுமை நாளில், அந்த தீர்ப்பு நாளில் யாரும் எதுவும் செய்ய முடியாது. அப்படி என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு பெர்மிஷன் கொடுக்கிறானோ அவர்கள் மட்டும்தான் அங்க பேச முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், யௌம யகூமு ரூஹு வல் மலாயிகத்து ஸஃப்பா, மலக்குமார்கள் எல்லாம் சஃபாக ஒன்று சேரும் போது, லா யதகல்லமுன இல்லா மன் அதின லஹுர் ரஹ்மான், யார் அந்நாளில் யாருக்கு அர் ரஹ்மான் அனுமதி வழங்குகின்றானோ அவரை தவிர வேற யாரும் பேச முடியாது. அப்ப அந்த நாளில் அல்லாஹ் யாருக்கு அந்த அனுமதி வழங்குவான் என்றால் நமது தலைவர் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் அந்த அனுமதியை வழங்குவான். பேசக்கூடிய அனுமதி, அப்ப சிபாரிசு செய்யக்கூடிய அனுமதி. நாமெல்லாம் துடிப்போம், யாராவது சிபாரிசு கிடைக்காதா அல்லாஹ்விடத்தில் பரிந்து பேசுவதற்கு நாம் ஓடுவோம். ஆனால் யாரும் கை கொடுக்க மாட்டார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் மட்டும்தான் பரிந்து பேச முடியும். அது அந்த பரிந்துரை யாருக்கு கிடைக்கும் என்றால், யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் ஒவ்வொரு அதானுக்கு பிறகும் அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாம்ம வஸ்ஸலாத்தில் காயிம ஆத்தி முஹம்மதனில் வஸீலத வல் ஃபதீலத வ பஅது மகாம் மஹ்மூத் அல்லதி வஅத்தா, இந்த துஆவை யார் கூறுகிறாரோ அவருக்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பரிந்துரை மறுமையில் கிடைக்கும்.
அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய பரிந்துரை கிடைக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு அதானுக்கு பிறகும் நான் இந்த துஆவை ஓத வேண்டும். அப்ப பரிந்துரை என்பது அவர் பாவியாக இருப்பார். அதே போல கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கம் போகக்கூடிய பரிந்துரை கிடைக்கும். அதே போல மறுமை நாளில் பதவி உயர்வுக்காக கூட ரசூலுல்லாஹ்வுடைய பரிந்துரை தேவைப்படும். அப்போ திராசு முள்ளு அங்கேயும் இங்கேயும் ஆடிட்டு இருப்போம். ஆசிரியர்கிட்ட அந்த 34 மார்க் 35 மார்க் தான் பாஸ் மார்க்னா ஒரு மார்க் போட்டா நம்ம பாஸ் பண்ணிடலாமே அந்த ஒரு மார்க்காண்டி ஓடக்கூடிய நேரத்துல யாராவது இருக்க மாட்டாங்க, ஏதாவது இடம் இருக்குமா தேடக்கூடிய நேரத்துல மாதிரி அதுக்கு ஒரே வழி யாருன்னா ரசூலுல்லாஹ்வுடைய பரிந்துரை தான். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய பரிந்துரை நமக்கு கிடைக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ், அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் கொடுப்பானாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த பரிந்துரை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு அனைவரும் கொடுப்பானாங்க. அப்போ இது நம்மளுடைய நிலைமை. ஆனா காஃபியர்கள் அதை கிண்டல் பண்ணாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இப்ப இறந்ததுக்கு பிறகு மறுமைன்னு ஒன்று இருக்குது, நீங்க இறந்து போனதுக்கு அப்புறம் மறுமைன்னு ஒன்று இருக்குது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லும்போது வந்து அந்த காஞ்சி போன அந்த இத்து போன எலும்புகள்லாம் கொண்டு வந்து அப்படி கசக்கி அப்படின்னு ஊதி, இதுக்கு பிறகுமா உங்க இறைவன் மறுமையில திருப்பி எழுப்பி எங்களை கேள்வி கேட்க வச்சு நல்லது நல்லது செஞ்சியா தீய செஞ்சான்னு சொல்லி தண்டனை கொடுப்பான் அப்படின்னு கேட்பாங்க. நக்கலா கேட்டாங்க. அதுதான் அல்லாஹ் சொல்றான், இதா மிஸ்னா வ குன்னா துராப வ இதாமன் அ இன்னா லமதினூன். இவர்கள் இறந்து, நாம் இறந்து மண்ணாகவும் எலும்பாகவும் ஆகிய பின்னர் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டு கூலி வழங்கப்படும் என்று சொல்லுகிறீர்களே, எப்படி நடக்கும் அப்படின்னு அவர்கள் கேட்கிறார்கள். அதே போல சூரா முல்க்ல 67வது அத்தியாயத்தின் 25வது வசனத்தை அல்லாஹ் சொல்றான், வ யகூலூன மத்தா குன்தும் சாதிகீன், நீங்கள் உண்மையாளர் இருந்தா அந்த நாளை கொண்டு வாங்க, எப்ப வரும், அது எப்ப வரும் அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட கேலி கிண்டலா பண்ணாங்க.
ஹாதல் வஅது.
அல்லாஹ் சொல்லி நபி நீங்க கூறுங்க, குல் இன்னமல் இல்மு இந்தல்லாஹ் இன்னமா அன நதீரும் முபீன், நிச்சயமாக இதை பற்றி உள்ள அறிவு அல்லாஹ் தான் இருக்குது, நான் எச்சரிக்கை செய்யக்கூடியவன் தான், நான் செய்தியை சொல்லக்கூடியவன் தான் சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த வசனத்துல சொல்றான் சூரா முல்க்ல, ஃபலம்மா ரஅவு சுல்ஃபதன் சீஅத் உஜூஹுல் லதீன கஃபரு வகீல ஹாதல்லதி குன்தும் பிஹி தத்தஊன். அந்த கேட்டார்களே, அந்த கேட்டுக்கொண்டிருந்தார்களே, அவர்களுக்கு அந்த செய்தி வரும்போது அவர்கள் மூஞ்சி மாறிவிடும், அவர்கள் மூஞ்சி கடுகடுத்து விடும், மாறிவிடும் என்று அல்லாஹ் சொல்றான். பார்ப்பார்கள், எப்படி பார்ப்பார்கள்? ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்ப்பார்கள். என்ன, ஃபர்ஸ்ட் முதுமை ஏற்படும். அப்போ முதுமையில அவர்கள் தோற்றம் மாறிவிடும். அதே போல அந்த மரணத்தினுடைய நேரத்துல அந்த மலக்குல் மௌத்தை பார்த்த உடனேயே அவர் தெரிஞ்சிடும், ஆஹா இதுதான் முகமது சொன்ன மறுமை நாளோ அப்படின்னு தெரிஞ்சிடும். அப்ப அந்த நேரத்துல அவர் தெரியும். அதுக்கு பிறகு கபருடைய வாழ்க்கையில அது தெரியும். அதே போல கபூர் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த தீர்ப்பு நாள் இருக்குமே, அந்த யோமில், அந்த கியாம நாள், அப்போ தெரியும். அதுக்கு பிறகு நன்மை தீமை எடை போடக்கூடிய அந்த திராசை பார்ப்பாரு, அப்பம் தெரியும். அதற்கு பிறகு அவர் நரகத்தை பார்ப்பாரு, அப்போ அவர் பார்த்துக் கொள்வார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த காபிர்களுக்கு பதில் கொடுக்கிறார். பார்ப்பார்கள், எடுத்த உடனே உங்களுக்கு காட்ட முடியாது, ஸ்டெப் பை ஸ்டெப்பா அது கண்டிப்பா இருக்கு. எனவே நாம் அந்த இதை நாம் ஈமான் கொண்டு அந்த மறுமைக்கு தேவையான அந்த மீசானுக்கு தேவையான நன்மைகளை நாம் அதிக அதிகமாக செய்து இந்த ரமலான் மாதத்தில் நாம் அதிகமாக நன்மை செய்து அல்லாஹ்வுடைய அந்த பொருத்தத்தை பெற்றவர்களாக அந்த தராசு அதிக எடையில் பெற்று நாம் சொர்க்கம் செல்லக்கூடிய ஒரு நன்மக்களாக அல்லாஹ் நாம் அனைவரும் ஆக்கி வைப்பானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.